வணக்கம். மதுரையில் ஒரு பரபரப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கல்தோசை கேட்ட கணவனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கல்லை கொண்டு தோசை சுட முயன்ற dad's little princess. வாங்க விரிவா பார்க்கலாம். நம்ம கூட களத்துல இணைஞ்சிருக்காரு மிஸ்டர் சுகுமார். சுகுமார், சொல்லுங்க, அங்க என்ன நடந்துச்சு? இந்த சம்பவத்தை குறித்து அவங்க பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்க, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. வணக்கம். வணக்கம் சங்கர். நான் இப்போ கரெக்டா பாதிக்கப்பட்டவரோட வீட்டுல இருந்து தான் பேசிட்டு இருக்கேன். அவரோட மனநிலை சற்று எப்படி சொல்றது, பயந்த சுவாபத்துல தான் அவர் இருக்காரு. நம்ம கிட்ட நே நேரில் பேசும்போது கூட அவர் பெருசா ஒன்றும் வெளிப்படுத்திக்கல. அவர் இன்னும் அந்த சம்பவத்துல இருந்து மீண்டு வெளியில வரவே இல்லை. ஓகே சுகுமார், தற்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு? ஏதாவது அவங்க விபரீதமா ஏதாவது முடிவு எடுக்கிற மாதிரி ஏதோ இருக்கா? இல்ல அவங்கள உதவிக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது அழைச்சு செல்லணுமா, எப்படி? ஆமாம் ஆமாம், அவருக்கு அவங்க மனைவி டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்ன்றது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. இருந்தும் ஏன் இந்த முயற்சி எடுத்தாருன்னு தெரியல. மீண்டும் அந்த முயற்சி எடுத்ததுனால தான் அவருக்கு இந்த நிலைமைன்னு பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க.
நன்றி நன்றி சுகுமார், உங்களோட உங்களோட தகவலுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, மீண்டும் சந்திக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட மனநிலை சற்று கொஞ்சம் ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் அவர் இருக்காரு. ஏன்னா கல் தோசை கேட்டதுக்கு கல்லை வச்சு தோசைன்னா அப்ப நாளைக்கு எதை வச்சு நமக்கு என்ன செஞ்சு கொடுப்பாங்கன்ற ஒரு பீதியிலேயே அவர் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி அவர் விவரிக்கிறாரு. இருந்தாலும் அவரோட நம்மளோட கள நிலவரத்தை கா கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்தியாளர் அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காரு. அதை பார்க்கலாம்.
கல்லை வச்சு தோசை, அந்த சம்பவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது எப்பவும் நான் யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறது வழக்கம். அப்படி ஒரு நாள் பார்க்கும்போது கல் தோசை பற்றி ரிவ்யூ போட்டிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்தும் எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால என் மனைவி கிட்ட கேட்டேன். அப்போ தான் அந்த சம்பவம் நடந்துச்சுங்கண்ணா.
உங்களுக்கு அவங்க டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்ன்றது முன்னாடியே தெரியுமா?
எனக்கு அவங்க முன்னாடியே டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்ன்றது தெரியும். இருந்தாலும் ஏதோ ஒரு அசட்டு தைரியத்தில் கேட்டேன் அவங்க கிட்ட கல் தோசை.
அவங்க ஒரு டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்ன்றது முதல் முதலாக உங்களுக்கு எப்போ தெரிய வந்துச்சு?
அவங்க முதல் முதலாக எப்போ டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்ன்றது தெரியும்னா, ஒரு நாள் தலைவலிக்குது டீ போட்டு தாமா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டேன். அப்போ அவங்க அதுக்கு தலைவலி தைலத்தை போட்டு எனக்கு டீ போட்டு தந்தாங்க. அப்போவே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அவங்க ஒரு டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்ன்றதை. அவ்வளோதானா சொல்கிறேன். எஸ், நம்ம கிட்ட இப்போ அந்த சம்பவத்துக்குரிய சிசிடிவி காட்சிகள் நமக்கு இப்போ சிக்கியிருக்கு. இதோ உங்களுக்காக நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்க விஷயம்தான் ஆக்சுவலா அங்க நடந்த விஷயம். பாருங்க, எஸ், ஃப்ரீஸ். இந்த சம்பவத்தை நீங்க கிட்ட ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க. ஏ அந்த கல்லை பாருங்க, அவன் கையில வச்சிருக்க கல்லு இவ்வளவு பெரிய செங்க கல்லு. அந்த கல்லை பாத்தீங்கன்னா தெரியும், செங்கல் சூளையில வச்சு பல நாட்களா சுட வச்ச கல் மாதிரி தான் தெரியுது. அந்த கல்லை வச்சு இவங்க தோசை சுட முயன்று இருக்காங்க. இவங்க பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸா தான் இருக்கணும்னு நம்மளோட ஆய்வாளர்கள்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. பார்த்துக்கோங்க மக்களே, நாட்டுல என்னென்ன நடக்குதோ இல்லையோ இது மாதிரி விஷயங்களும் நடக்குது. நீங்க உங்க டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸை மணந்த கணவன்மார்களா இருந்தா கொஞ்சம் கவனமாக தான் அவங்கள ஹேண்டில் பண்ணணும்னு செய்தியாளர்கள் சொல்றாங்க. ஓகே, நாட்டுல என்னென்னலாம் நடக்குதுன்னு பாருங்க, மிகவும் கவனமாக ஹேண்டில் பண்ணணும் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அவர்களை. ஓகே, இந்த செய்தி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புறோம். எங்களோட ஒய் ஒய் டிவி செய்திகளை பார்த்ததுக்கு மிக நன்றி. மீண்டும் ஒரு ஒரு நிகழ்ச்சியில, ஒரு சந்தர்ப்பத்துல, ஒரு சம்பவத்துல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.